உங்களெல்லாம் கதை பிடிக்குமா? கதையை தான் சொல்ல போறோம். புரியுதா உங்களுக்கு? இயேசு எனக்கு பிரியமானவர்களே, மகதலா மரியாள் எப்படி முதன்மையான சீடராக, பெண் சீடர்களின் தலைவராக திகழ்ந்தார் என்பதுதான் இன்றைய சிந்தனை. இப்ப நீங்க தான் எனக்கு பதில் சொல்ல போறீங்க. எனக்கு மகதலா மரியா பத்தி தெரியாது, பார்த்துக்கங்க. நீங்க தான் எனக்கு சொல்ல போறீங்க. மகதலா மரியாங்கிறவங்க யாரு, எங்க பிறந்தவங்க? இப்ப வில்ராம்பட்டியில பிறந்த அல்போன்ஸ் அம்மான்னு வச்சுக்கோங்க, புரியுதா உங்களுக்கு? அந்த அல்போன்ஸ் அம்மாவுன்னு 2-3 பேர் வாக்கப்பட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க இன்னொரு ஊர்ல போய். அப்படி அவங்களை குறிச்சு சொல்லுகிறது வில்ராம்பட்டி அல்போன்ஸ் அம்மா அப்படின்னு தெரியுமா தெரியாதா? அதனாலதான் மகதலா அப்படிங்கிறது ஒரு இடத்து பேர். அவங்க பிறந்த ஊர் பேர் என்னது? மக்கதலா. அதான் அவங்க பேர் என்னது? மரியா. ஏகப்பட்ட மரியா அன்னைக்கு இருந்தாங்க. அதனால நமக்கே குழப்பமா இருக்கு, இந்த மரியா யாரா இருக்கும்? மார்த்தா, மரியா, லாசர் அப்படின்னு வாழ்ந்த குடும்பத்துல லாசர் இறந்து போயிட்டாரு. அப்ப அங்க அந்த மரியாவா இருப்பாங்களோ அப்படின்னு நினைக்கலாம். இல்ல, அந்த மரியாவும் இல்ல. அதன் பிறகு சில பேர் சொல்லுவாங்க, விபச்சாரியா வாழ்ந்தவங்க இயேசு ஆண்டவர் ஒரு வீட்டுல வந்திருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய கையில தைலம் எடுத்துட்டு போய் அவங்க அதை ஊத்தி அவருடைய பாதத்துல கழுவி அந்த அந்த தைலத்தை தன்னுடைய கூந்தலால தொடச்சு முத்தம் கொடுத்துட்டே இருந்தாங்க. அந்த மரியாவா? அதுவும் இல்ல. Praise the Lord. Hallelujah. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இந்த மகதலா மரியா யாருன்னா இன்னைக்கு வாசிச்ச நற்செய்தியில நாம் அழகாக சொல்கிறோம். யாரிடமிருந்து 7 பேய்களையும் பிணிகளையும் கடவுள் விரட்டினார். அன்புக்குரியவர்களே, நோய்க்கும் பேய்க்கும் ரொம்ப வித்தியாசம் இல்லை, நல்லா பாத்துக்கங்க. நோய்க்கும் பேய்க்கும் வித்தியாசம் இல்லை. இஸ்ரேல் காலத்திலே, பாலஸ்தீன தேசத்திலே அன்று ஒருவருக்கு நோய் வந்துவிட்டது என்றால் அது பேயின் பிடி, பேய் பிடிச்சிருக்கு, அதனாலதான் அவங்களுக்கு நோய் வந்திருக்கு. அன்புக்குரியவர்கள் நல்லா புரிந்துக்கணும். இன்னைக்கு கூட நமக்கு என்னன்னு தெரியல, உடம்பு சரியில்லைன்னு போய் டாக்டர்கிட்ட பார்த்தா தலையிலேருந்து கால் வரைக்கும் ஸ்கேன் பண்ணி பார்த்தாச்சு, ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆனா நோய் தீர்ந்த பாடு இல்லை அப்படின்னு இருந்துச்சுன்னா அவங்களுக்குள்ள தீய ஆவி. இன்னைக்கு வந்து நம்ம நினைக்கிற தீய ஆவி இல்ல, தீய எண்ணங்கள், என் தீய உணர்ச்சிகள் அவர்களுக்குள்ள இருக்கிறது என்றுதான் அர்த்தம். பாப்பா, சின்ன பிள்ளைகளா உங்களை பார்த்து கேட்கிறேன், நீங்க எல்லாம் பேய் பார்த்திருக்கீங்களா? பேய் இருக்கா இல்லையா சொல்லுங்களேன்.
பேய் இருக்கா இல்லையா? சின்ன பிள்ளைங்க பேய் இருக்காமா? ரைட்டுமா, வெரி குட், நல்ல ஆன்சர். அந்த பேய் கருப்பா இருக்குமா சிவப்பா இருக்குமா? கருப்பா இருக்கும். பாப்பாவுக்கு தெரியும். தினந்தோறும் வந்துகிட்டு இருக்கணும். Praise the Lord. Hallelujah. எனவே ஆணவம் நம்மிடம் இருக்கிறதா என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அடுத்தது கோபம். கோபம் இல்லாம யாராவது இருக்குமா? யாருமே கோபப்படாம இருக்க முடியலங்க. கோபம் வந்துருது. திடீர்னு அப்படியே பார்த்தா இந்த பிள்ளைங்க இப்படி ஏதாவது பேசுறத பார்த்தா சில பாட்டிகளுக்கு அப்படின்னு ஏறிடும். சில மாமியாருக்கெல்லாம் மருமகளை பார்த்தாலே போதும், மருமகளை நேரா பார்க்க வேண்டாம், போட்டோவை காமிச்சாலே போதும். இங்க உங்களுக்கு சில மாமியாருக்கு போட்டோவை காமிச்சாலே போதும், சில மருமகளுக்கு மாமியா போட்டோவை காமிச்சாலே போதும். இறந்து போய் 20 வருஷம் ஆயிருக்கும், அப்படியே பார்ப்பாங்க. இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எபேசியருக்கு எழுதிய திருமுகம் 4:26 சொல்லப்பட்டிருக்கிறது, சினமுற்றாலும் பாவம் செய்யாதீர்கள். சொல்லுங்க பார்க்கலாம். உங்களது சினம் சொல்லுங்க பொழுது சாய்வதற்குள் தணியட்டும். ஆக கோபப்படுறது பாவம் இல்லைங்க. கோபத்தினால் வெறுப்புணர்வு, விரோதம், பழிவாங்கும் எண்ணம் வருவதுதான் பாவம். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய விவிலியத்திலே முதல் கொலை நடந்தது. யாரு கொல்லப்பட்டா சொல்லுங்க பார்க்கலாம். ஆதாம் ஏவாளுக்கு 2 பேரும் பசங்க பிறந்தாங்க. யாரு தெரியுமா பேரு? காயின், ஆபேல். யாரு யார கொன்னது? காயின். ஏன் கோபம்? எதற்காக அந்த கோபம் தெரியுமா? ஆபேலையும் அவனுடைய காணிக்கையும் ஆண்டவர் ஏத்துக்கிட்டாரு. ஆனா காயினுடைய அவனுடைய காணிக்கையும் கடவுள் ஏத்துக்கல. அதுல கோபம். இப்ப நம்ம கார் வாங்கிட்டா ஒண்ணும் பிரச்சனை இல்ல, நம்மள்ட்ட கார் இல்லாட்டியும் பரவாயில்ல, மத்தவங்கள்ட்ட கார் வந்து அது பொறாம வந்துடும். இப்ப அந்த பங்கு சாமியாருக்கு பாத்தீங்கன்னா ஒரு குடும்பம் நல்லா பக்தியா இருக்கிறாங்கன்ட்டு ஒரு அம்மாட்ட பேசினா இன்னொரு அம்மாட்ட அப்படியே கோபம் வரும். அவங்க மட்டும் நம்மள்ட்ட தான் பேசுவாங்களாக்கும் அப்படின்னு. அன்புக்குரியவர்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இரண்டாவது பேய் நம்மிடம் இருக்கிறதா? Praise the Lord. Hallelujah. இப்படி கோபமா இருக்கிறப்பதான் கடவுள் சொல்றாரு, யாரு காயினை பார்த்து, ஏன் உன் முகம் விரக்தியாயிருக்கிறது? நீ நன்மை செய்தால் நல்லது நடக்கும் அல்லவா? ஏன் உன் சகோதரன் மேல பொறாமப்படுற? ஆனா அதை கேட்ட பிறகு அவன் என்ன பண்றான்? ஆபேல காலி பண்றான். இந்த கோபம் வர்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? மூணாவது பேய். அதுதான் என்னது? பொறாம.
பொறாமை இல்லாம யாருமே இல்லை, அப்படித்தானே? நீங்க பாத்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டுல சவுல் இருக்கிறார். சவுலுக்கு பின் ஆட்சிக்கு வந்தவர் யாரு? தாவீது. தாவீது வந்து பெரிய படைகளை அழிச்ச பிறகு எல்லாரும் டான்ஸ் ஆடிட்டு போறாங்க. குறிப்பா இந்த இளம் பெண்கள் ஒரு பாட்டு பாடுறாங்க. அந்த பாட்டு பாடல என்ன சொல்லிவிட்டாங்கன்னா, சவுல் 1000 பேரை கொன்றார், தாவீது 16,000 பேரை கொன்றார்னு சொல்லவும். அன்புக்குரியவர்களே, சாமுவேல் முதல் புத்தகம் 18வது அதிகாரத்திலே 7, 8, 9 வசனங்கள் எடுத்து படிங்க. அப்ப என்ன ஆகும் தெரியுமா? சவுல் பொறாமை கொள்வான். ஏன்னா சவுலுக்கு எத்தனை சொல்லி புகழ்ந்தாங்க? 1000. தாவீதுக்கு? ஆமா. நீங்க நம்ம பங்கு சாமியார் இருக்காரு, இப்ப நான் இருக்கிறேன். சாமி நீங்க என்ன சாமி இப்ப பிரசங்கம் வைக்கிறீங்க? எங்க பங்கு சாமியார் போயிச்சா 10 ஊரு கேட்கும் அப்படின்னா, அப்படியா அப்படின்னு பொறாமத்தி எனக்குள்ள வந்துச்சுன்னா என்கிட்ட இருக்கிற தூய ஆவி வெளியில போய் தீய ஆவி உள்ள வந்துருவான். அதுதான் சவுலுடைய வாழ்க்கையில் நடந்தது. நீங்க பாத்தீங்கன்னா அந்த 9வது வசனத்தை படிச்சீங்கன்னா தெரியும். அன்று முதல் சவுலின் உள்ளத்திற்குள் தீய ஆவி புகுந்தது. Praise the Lord. Hallelujah. எத்தனை பேயை பார்த்திருக்கோம் சொல்லுங்க பார்க்கலாம். என்னென்ன பேய்? ஆணவம், ரெண்டாவது கோபம். சொல்லுங்க, அழுத்தி சொல்லுங்க. கோபப்படுறப்ப சத்தம் வரும், இப்ப சத்தம் வராது. கோபம், மூணாவது பொறாமை, பொறாமை. நான்காவது மிக முக்கியமானது மோகம், உடல் இச்சை. எவ்வளவுதான் கட்டுப்படுத்தி வச்சாலும் முடியல. அன்புக்குரியவர்களே, ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலே 6:13 பவுலடியார் சொல்கிறார், உங்கள் உடல் உறுப்புகளை பாவத்தின் கருவிகளாக பயன்படுத்தாதீர்கள், மாறாக ஆண்டவருக்குரியவற்றில் பயன்படுத்துங்கள். இந்த கண்கள் ஆண்டவர் கொடுத்த பொக்கிஷம், அப்படிதானே? யாருக்காவது கண்ணு தெரியாம இருக்கீங்களா? அல்லது அரைகுறை கண் பார்வையோட இருக்கீங்களா? எனக்கெல்லாம் கொஞ்சம் கோர பார்வை தான், அதனாலதான் கண்ணாடி போட்டிருக்கேன். நீங்க எல்லாம் கண்ணாடி போடாம நல்லா பளிச்சுன்னு தெரிகிறீங்க. கருணையோடு பார்க்கின்றீர்களா? பிறரை கரிசனையோடு பார்க்கின்றீர்களா? அல்லது உங்க பார்வையிலேயே கோபம் தெரியுதா? சில பேர்லாம் பார்த்தாலே போதும், அப்படியே நம்ம எரிஞ்சு சாம்பலாயிடுவோம். அப்படின்னு பார்க்கிறது ஆணவ பார்வை, கோப பார்வை, பொறாமை பார்வை நம்மிடம் இருக்கிறதா? ஆண்டவர் இந்த காதுகளை கொடுத்திருக்காரு எதுக்காக? புரணியை கேட்கறதுக்காக, அப்படித்தானே? நீதிமொழிகள் புத்தகம் சொல்லியிருக்கிறாங்க, சில பேருக்கு புரணி கேட்பது அறுசுவை உணவு உண்பது போல. சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி சாப்பிடுறது மாதிரியா. நான் புரணி பேச மாட்டேன் சாமி, ஆனா காது கொடுத்து கேட்பேன், அதுவும் மணிக்கணக்கா கேட்பேன். சில பேர் சொன்னா அப்படியா, அதியா செய்தி. அன்புக்குரியவர்களே, அப்படிப்பட்ட காதுகளா இருக்கக்கூடாது. நம்முடைய காதுகள் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கக்கூடிய காதுகளாக இருக்க வேண்டும். Praise the Lord.
அல்லேலூயா. இன்னைக்கு சொல்றேன், நான் சின்ன வயசுல சாமியாருக்கு படிச்சுட்டு போறதா இருந்தப்ப எங்க அப்பா என்னைய மார்க்கெட்டு கூட்டி போவாங்க, கந்தரவோட்டி கூட்டிட்டு போவாங்க. கந்தரவோட்டில போய் இந்த கத்திரிக்காய் வெண்டைக்காய் எல்லாம் மூட்டை மூட்டையா போடுவோம். அப்ப என்ன சொன்னாங்க, நீ சாமியாருக்கு படிச்சாலும் இதை கத்துக்கப்பா வாப்பான்னு என்னைய கூட்டிட்டு போவாங்க. அங்க ஒரு இந்து நபர் எங்க அப்பாட்ட கேட்கிறாரு, யாருங்க ஐயா இது அப்படின்னு. என் மகன். அப்படியா, எத்தனாவது மகன்? இது மூணாவது மகன். என்ன பண்றாரு? சாமியாருக்கு படிக்கிறாரு. சாமியாருக்கா அப்படின்னா என்ன? அப்ப சொல்றாரு, ஐயா எங்க இதுல எங்க பிள்ளைகளை வளர்த்து எடுத்து நாங்க சபைக்கு அனுப்புவோம், எங்க திருச்சபைக்கு அனுப்புவோம். எங்க திருச்சபைக்கு போறப்ப அவங்க கல்யாணம் குழந்தை குட்டி எதுவும் இருக்காது, முழுசுமா கடவுளுக்கு ஊழியம் செய்வாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இந்து சபைக்காரர் கேட்டார், இந்து மதத்துக்காரர் கேட்டார், ஐயா இதெல்லாம் சாத்தியமா? என்ன இந்த காலத்துலயும் போய் பிள்ளைய போய் இப்படி அனுப்புறீங்களே, அவங்க எப்படி இருக்க முடியும், அவங்களுக்கு ஆசை பாசம் இருக்காதா அப்படின்னு கேட்டாங்க. அப்பா சொன்னது, அப்பா இன்னைக்கு உயிரோட இல்ல மக்களே, ஆனா அப்பா சொன்ன அருமையான வார்த்தை என்ன தெரியுமா? எங்களிடம் விவிலியம் இருக்கிறது, எங்க சபை எங்க திருச்சபையில விவிலியம் இருக்குதுங்க. அந்த விவிலியத்தை தொட்டு படிச்சாலே அந்த ஆசையெல்லாம் பறந்து போய்விடும். Praise the Lord. Hallelujah. யாராலும் உடல் இச்சை, இந்த காம உணர்ச்சியினால் கஷ்டப்படுறீங்கன்னா திருவிவிலியத்தை எடுத்து படியுங்கள். ஆண்டவர் சொல்வார் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லிக் கொடுப்பார். இந்த விவிலியத்தை தொட்டு படிக்க ஆரம்பிச்ச பிறகுதான் எனக்குள்ளேயும் ஏதோ ஓரளவுக்கு அந்த புனிதத்துவம், பரிசுத்த தன்மை வந்தது. ஏனென்றால் நாம் ஒருவேளை நம்முடைய உடலுக்கு அதிக உணவு கொடுத்து, அதுவும் சிக்கன் மட்டன் எல்லாம் சாப்பிட்டுட்டு பார்க்கக்கூடாத விஷயத்தெல்லாம் பார்த்தோம்னா நம்மால் நமது உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாது. Praise the Lord. ஆக எத்தனை பேய் முடிஞ்சிருக்கு பாத்துக்கோங்க, 4 பேய் முடிஞ்சிச்சு. அஞ்சாவது பேய் என்ன தெரியுமா? பெண்களுக்கு உரியதான் சூப்பர். அந்த என்னது? பேராசை. பேராசை தெரியுது, இருந்தாலும் ஆசை இல்லாத சாமியார் உண்டா? ஆசை இல்லாத மாமியார் உண்டா? எல்லாருக்கும் ஆசை இருக்கு. நான் இங்கிருந்து டூ வீலர் வந்தேன், நான் பார்த்தேன், பேசாம நமக்கு கார் இருந்துச்சு அந்த அலைச்சல் இல்லை, என்ன பண்றது, இடுப்பு கடுக்குது, கால் வலிக்குது, காரு நம்ம இருக்கோமோ இல்லையா, நம்ம சொந்தக்காரவங்க ஏன் சாமி இப்படி டூ வீலர்ல வந்து கஷ்டப்படுறீங்க, பேசாம ஒரு கார் வாங்கிக்கங்க அப்படின்னு நம்மளிலேயே ஆசையை தூண்டி விடுறாங்க. அன்புக்குரியவர்களே, இது இருப்பதில் பிரச்சனை இல்லை, அனைத்து வசதிகள் இருக்கட்டும். ஆனால் அந்த ஆசை பேராசையா மாறிவிடக்கூடாது. பழைய ஏற்பாட்டுல ஒருத்தர் இருந்தாரு, கேகசின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் எலியா இறைவாக்கினரிடம் வேலை செய்தார்.
எலியா இறைவாக்கினரை பார்க்க நாமான் வர்றாரு. நாமான் எவ்வளவு பரிசு கொண்டு வர்றாரு தெரியுமா? 400 கிலோ வெள்ளி. எத்தனை கிலோ வெள்ளி? 400 கிலோ வெள்ளி, 6000 பொற்காசுகள், 10 பட்டாடைகளை கொண்டு வர்றார். எவ்வளவு பெரிய பரிசு. அந்த பரிசை எலியா ஏத்துக்கல. நாமானுக்கு தொழுநோய் குணமாகிறது. அப்ப அவர் சொல்றாரு, இந்த பரிசுலாம் எடுத்துக்கங்க. எலியா எனக்கு வேண்டாம், இதை கொண்டு போனி போயிட்டாரு. ஆனா கேகேசி கூட இருந்த வேலையாளுக்கு ஆசை வந்துருச்சு, பேராசை வந்துருச்சு. இவருக்கு தெரியாம, எலியாவுக்கு தெரியாம ஓடி போய் மறைமுகமா பார்த்து, இப்பதான் 2 பேரு இறைவாக்கினரை பார்க்க வந்தாங்க, ரொம்ப வேண்டாம், ஒரு 40 கிலோ வெள்ளி. எத்தனை கிலோ வெள்ளி? அவர் எவ்வளவு கொண்டு வந்தது? 400. எவ்வளவு கேட்டாரு? 40 கிலோ வெள்ளி, 2 பட்டாடை. பொற்காசுலாம் வேண்டாம், ரொம்ப ஆசைப்படல, ரொம்ப குறைவா ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்தாரு. ஆனா அந்த மனுஷன் நாமான் 40 கிலோ என்னையா, 80 கிலோ எடுத்துக்கையான்னு 80 கிலோ கொடுத்தாரு. 80 கிலோ 2 பட்டாடை கொடுத்துட்டாரு. நீ வாங்கிட்டு வந்து தெரியாம வைக்க. அப்ப எலியா இறைவாக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அவர் கடவுளுடைய இறைமகன் அல்ல, கடவுளுடைய இறைவாக்கு அல்லவா. அவர் கேட்கிறாரு, கேகேசி எங்க போனேன்? சும்மா அப்படியே உலாவிட்டு வந்தேன் அப்படின்னு போய் சொன்னார். பொய்யா சொல்கிறாய், நாமானை தொற்றிய அந்த தொழுநோய் உன்னையும் உன் சந்ததியினரையும் தாக்கட்டும் என்று சொல்கிறார். பேராசை பெரும் நஷ்டம். Praise the Lord. Hallelujah. எத்தனை பேயை பார்த்திருக்கிறோம்? அதன் பிறகு விண்ணகத்தை படைத்தார். விண்ணக தூதரணிகள். விண்ணக தூதர்கள்னா யாரு? சம்மனசுகள். சொல்லுங்க, சம்மனசுகளை படைச்சார். விண்ணகம் படைச்சாச்சு. அடுத்து எதை படைக்கிறாரு? மண்ணகத்தை படைக்கிறாரு, செடி கொடிகளை படைக்கிறாரு, எல்லாத்தையும் படைச்சு கடைசியா யாரை படைச்சாரு? மனிதனை படைத்தார். வெரி குட், பைபிள் நல்லா படிச்சிருக்கீங்க, சந்தோஷம். மனுஷனை படைச்சு அதுக்கு பிறகு என்ன சொன்னாரு? மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல. இன்னைக்கு ஆண்கள்லாம் சொல்றாங்க, அத்தோட முடிச்சிருந்தா போதும் சாமி, அதுக்கப்புறம் ஏன் யோசிச்சாங்கன்னு தெரியல அப்படிங்கிறாங்க. மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல, அவனுக்கு ஒரு துணையை உண்டாக்கும் சொல்லி யாரை படைச்சாரு? ஆதாம படைச்சிட்டு அவனுக்கு துணையா ஏவாளை படைச்சாரு. இன்னைக்கு ஆதாமெல்லாம் பின்னாடி உட்கார்ந்துருக்காங்க, ஏவாளெல்லாம் முன்னாடி உட்கார்ந்துருக்கீங்க. அன்புக்குரியவர்களே, இப்படி படைத்த பிறகு கடவுள் சொன்ன ஒரு அருமையான கட்டளை யாருக்கு? சமணசர்கிட்ட சொல்றாரு. படைப்பின் சிகரம் யாரு? ஆதாம். எனவே சமணசர்கிட்ட கடவுள் சொல்றாரு, மக்களே, இன்னைக்கு நீங்க பல பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, இது நம்முடைய பாரம்பரியத்துல, கத்தோலிக்க பாரம்பரியத்துல உள்ள ஒரு நிகழ்வு. இது விவிலியத்தில் இல்லை என்றாலும் பாரம்பரியத்தில் இருக்கிறது. ஆண்டவராகிய கடவுள் சமணசர்களிடம் சென்று, நீங்கள் அனைவரும் படைப்பின் சிகரமாய் இருக்கிற அந்த ஆதாமை சென்று வணங்க வேண்டும். என்ன சொன்னாரு? வணங்க வேண்டும். வணக்கம், வணக்கத்திற்கும் ஆராதனைக்கும் வித்தியாசம் இருக்கு, பார்த்துக்கோங்க. வணக்கம்னா என்ன?
நீங்க என்னை பார்த்து வணக்கம் வைக்கிறீங்களா இல்லையா? நாங்க சிவகங்கை டயசிஸ்ல பாத்தீங்கன்னா சிவகங்கை மறை மாவட்டத்துல இயேசுக்கே புகழ் அப்படிம்பாங்க. பழைய பாட்டியெல்லாம் சோத்திரசாமி அப்படிம்பாங்க. இப்ப உள்ள பிள்ளைங்களாம் good morning father, good evening father, good morning good evening father சொல்றதுக்கு ஸ்கூல் இல்ல. சாமியாரை பார்த்து என்ன சொல்லணும்? இயேசுவுக்கே புகழ் சொல்லுங்க, இயேசுவுக்கே புகழ். ஆக இப்படி சொல்றதுனால நீங்க எதுவும் குறைஞ்சு போயிருவீங்களா? குறைஞ்சு போயிருவீங்களா? இல்ல 1 கிலோ 2 கிலோ குறையுமா? அப்படி இருந்தா ஏகப்பட்ட பேர் குண்டா இருக்கிறவங்க சொல்லி சொல்லிட்டு குறைச்சுக்குவாங்க. குறைக்க முடியாது, அன்பில் குறையாது. ஆனால் அன்பு மக்களே, இந்த லூசிபரும் அவனை சார்ந்த நண்பர்கள் என்ன நினைச்சிட்டாங்க? யாரு முதல்ல படைக்கப்பட்டா? சமணசுகளாகிய நாம். யாரு சீனியரு? நாம தான் சீனியரு. யாரு ஜூனியரு? ஆதாம் ஏவாள் தான் ஜூனியரு. ஆக யாரு முதல்ல படைக்கப்பட்டது? சமணசுகள். சமணசுகள் ஏன் போய் இந்த ஜூனியரா இருக்கிற யார்கிட்ட ஆதாம் ஏவாள்கிட்ட போய் வணக்கம் வைக்கணும்? தேவையில்ல. யாரு சொன்னது? லூசிபரும் அவருடைய நண்பர்கள். வேணாண்டா, நல்லா புரிஞ்சுக்கங்க. நீதிமொழிகள் புத்தகம் 16:18 சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு அநேக நபர்களுக்கு ஆணவம் ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு சக்தியா இருக்குது. குடும்பம் ரெண்டா போகணும், குடும்பம் நொறுங்கி சுக்குநூறா போகணும்னா ஆணவம் இருந்தா போதும். அதுல ரொம்ப அருமையா சொல்லப்பட்டிருக்கிறது, அழிவுக்கு முந்தியது அகந்தை. சொல்லுங்க பார்க்கலாம், அழிவுக்கு முந்தியது, வீழ்ச்சிக்கு முந்தியது வீண் பெருமை. சொல்லுங்க. ஆமா, அழிவுக்கு முந்தியது, வீழ்ச்சிக்கு முந்தியது. எஸ். அன்புக்குரியவர்களே, இந்த சமணசர்கள் லூசிபரும் அவனை சார்ந்தவர்களும் ஆணவத்தோடு கர்வத்தோடு கடவுளுடைய கட்டளையை மீறினார்கள். அப்படி மீறின சமணசுகளை ஆண்டவர் ஏதேன் தோட்டத்திலிருந்து விரட்டி அடித்து அவர்கள் தீய சக்திகளாக மாறினார்கள். Praise the Lord. Hallelujah. முத பேயை கண்டுபிடிச்சாச்சு. முத பேய் என்ன? ஆணவ பேய், அகங்கார பேய். இன்னைக்கு மனுஷனை ஆட்டி படைக்குது. ஒரு தீப்பெட்டியும் தீக்குச்சியும் பேசிக்கிச்சான். தீக்குச்சி கேட்டுச்சான், நானும் நீனும் ஒன்னாதான் இருக்கிறோம். தம்பி கவனிச்சுக்க, எது எதுகிட்ட கேட்டுச்சு? தீக்குச்சி யார்கிட்ட கேட்டுச்சான்? தீப்பெட்டி கிட்ட கேட்டுச்சான். தீக்குச்சி கேட்டுச்சான், நானும் நீனும் ஒன்னாதான் இருக்கிறோம். தீக்குச்சி சொல்லிச்சான், நான் மட்டும் எரிஞ்சு சாம்பலா போனேன், நீ மட்டும் அப்படியே பெட்டி மாதிரி இருக்கிறியே, அழியாம இருக்கிறியே அப்படி கேட்கும் பொழுது தீப்பெட்டி சொல்லிச்சான், அது தெரியாதா உனக்கு? நீ அப்படி அழிஞ்சு சாம்பலா போறதுக்கு உன்னுடைய மண்டக்கணம் காரணம் அப்படின்னுச்சான். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில கூட அது கொயர் பாடுற பிள்ளைகளாக இருக்கலாம், நமது ஊர் கிராமத்தில் தலைவர்களாக இருக்கலாம், அல்லது என்னை போன்ற சாமியார்களாக இருக்கலாம், உங்களை போன்ற மாமியாராக கூட இருக்கலாம், மருமகள்களாக கூட இருக்கலாம். எந்த குடும்பத்துல மாமியாருக்கும் மருமகள்கிட்ட ஆணவம் இருந்துச்சு அப்படின்னா அவ்வளவுதான். தினந்தோறும் கொண்டாட்டம், திண்டாட்டம், சண்டை சச்சரவு, பஞ்சாயத்து பக்கத்துக்கு தினந்தோறும் வந்துகிட்டே. சொல்லுங்க பார்க்கலாம். ஆணவம், கோபம், பொறாமை, மோகம், அடுத்து பேராசை. இந்த 6 7 ரொம்ப முக்கியமானது. ஆறாவது நம்ம ஃப்ரெண்டு என்னது? சோம்பேறித்தனம். பார்த்தேன் சில பேர்லாம் கொட்டாய் வந்துருச்சு. படம் பார்த்தா 2 மணி நேரம், 2 மணி நேரம், சீரியல் பார்த்தா டயர்டு வர மாட்டேங்குது, கொட்டாய் வர மாட்டேங்குதுங்க. ஆனா ஆண்டவருடைய வார்த்தையை பிரசங்கத்தை கேட்டா கொட்டாய் வந்துருது, தூக்கம் வந்துருது, பாட்டி அப்படின்னு சொல்ற அளவுக்கு எறும்பு விடுற அளவுக்கு வந்துருது. ஏன் தெரியுமா? சோம்பேறித்தனம் சாத்தானின் சிம்மாசனம். தூங்காம ஜெபிக்கும் வரம் தாங்கப்பா, விழித்திருந்து ஜெபிக்கும் வரம் தாங்கப்பா. நான் தூங்கினால் எதிரி களை விதைப்பான். எதிரி யாரு? சாத்தான். களை என்னது? தீய எண்ணம். நான் ஜெபிக்க மறந்தால் எதிரி ஜெயம் எடுப்பான். அவன் வெற்றி பெற்றுடுவான், நீங்க நான் தோத்து போயிடுவோம். தூங்காம ஜெபிக்கணும், விழித்திருந்து ஜெபிக்கணும். அன்பு மக்களே, இந்த சோம்பேறித்தனம் சாத்தானின் சிம்மாசனம். நீங்க தான் சொல்ல போறீங்க, சிம்மாசனம்னா என்ன சொல்லுங்க பார்க்கலாம். அரசன் உட்கார்ற இடம். அந்த அரசன் உட்காருகிற அரியணையில் நீங்கள் சாத்தானை உட்கார வைக்க விரும்பினால் சோம்பேறித்தனம் இருந்தால் போதும். யார் உங்களை ஆட்சி செலுத்துவா? சாத்தான். சாத்தான் சொல்றது மட்டும் செய்வீங்க. சோம்பேறித்தனம் மிக மிக மோசமானது. நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். தாவீது அரசன் போருக்கு செல்லக்கூடிய நாட்களில் போருக்கு செல்லாமல் வீட்டில் படுத்து உறங்குகிறான். அதுவும் மாலை நேரத்தில். இன்னைக்கு நம்ம எல்லாம் பல பேர்லாம் பொழுது ஃபுல்லா தூங்க சொன்னாலும் தூங்குவோம். அதுவும் அந்த இளம் பெண்களுக்கு செல்போனு தூக்கம் ரெண்டு இருந்தா போதும், எவ்வளவு நேரம் வேணாலும் தூங்குவாங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் மக்களே, இன்னைக்கு நீங்களும் நானும் இன்னைக்கு இந்த வில்ராம்பட்டியில அஸ்தாலமணி அடிச்சு ஜெபம் சொல்றீங்களா? காலைல 5 மணிக்கு? எங்க 5 மணிக்கு அடிச்சு ஜெபம் சொல்றீங்க? இதை நான் நம்பணும். இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். கத்தோலிக்க திருச்சபை இருக்க நாம் தூங்கி கொண்டிருக்கிறோம். நாம தூங்க தூங்க நம்மள்ட்ட வளர்ச்சி இல்லை. எந்த சபை, அது எந்த பிரிஞ்சு போன சபையா இருக்கட்டும், எந்த மதமாக இருக்கட்டும், உங்களுக்கு தெரியுமா, அதிகாலையில் 3 மணி முதல் 6 மணி வரை உள்ள நேரம் 4வது சாமவேளை என்று சொல்கிறார்கள். இன்னைக்கு இப்ப இருக்கிற நேரம் முதல் சாமவேளை, மாலை நேரம் 6 மணி முதல் 9 மணி வரை. இது அடங்கும் சாமவேளை, தூங்க போகிற சாமவேளை.
யார் போன்ல யாரெல்லாம் செல்போன் வச்சிருக்கீங்க நல்லா கவனிச்சுக்கோங்க. இரண்டாவது சாம வேளை 9 மணி முதல் 12 மணி வரை அழகையில் சாத்தானின் சாம வேளை. இந்த 9 மணி 12 மணி தான் அனைத்து அக்கிரமங்களும் பாவங்களும் நடக்குது. தயவு செய்து தூங்க போயிருங்க. அப்போதைக்கு கடவுள் உங்களை காப்பாற்றுவார். மூன்றாவது சாம வேளை 12 மணி முதல் 3 மணி வரை, அது கள்வர்களின் சாம வேளை, திருடர்களின் சாம வேளை, திருடர்கள் வருவாங்க. நான்காவது சாம வேளை அதிகாலை 3 மணி முதல் 6 மணி வரை ஆண்டவரின் சாம வேளை. இந்த நான்காவது சாம வேளையில் தான் உயிர்த்த ஆண்டவர் மகதலேன் மரியாவுக்கு தோன்றினார். Praise the Lord. கை தட்டுவோமா? ஏன் தெரியுமா? சீடர்கள் கூட பார்க்க முடியல. ஏன்? சீடர்கள் தூங்கிட்டு வந்துட்டாங்க லேட்டா. யாரு சீக்கிரம் போனது? அப்ப மகதலா மரியாவுடைய பிள்ளைகளா இருக்கிற நீங்க இந்த திருவிழாவில இருந்தாவது நம்ம ஊர்ல 5 மணிக்கு எந்திரிச்சு அஸ்தான மணி அடிச்சு நாம இயேசு மதுரமான திரு இருதயமே, என் சிநேகமாயிரம், மரியாளின் மாசற்ற திரு இருதயமே, பிரச்சனியமாயிரம், இருதயத்தில் தாட்சியும் சாந்த குணமுள்ள இயேசுவே எங்கள் இதயத்தை உம்முடைய இதயத்துக்கு ஒத்ததாக செய்திருங்க. அந்த ஜபத்தை சொல்லக்கூடிய அளவுக்கு நாம மாற்றம் பெறுவோமா? மகதலா மரியாவை பாதுகாவலியை கொண்டிருக்கிற நீங்க அதிகாலையில் தூங்கினால் கண்டிப்பாக சொல்கிறேன், சிம்மாசனம். நீங்க தான் சொல்ல போறீங்க. சிம்மாசனம்னா என்ன சொல்லுங்க பார்க்கலாம். அரசன் உட்கார்ற இடம். அந்த அரசன் உட்காருகிற அரியணையில் நீங்கள் சாத்தானை உட்கார வைக்க விரும்பினால் சோம்பேறித்தனம் இருந்தால் போதும். யார் உங்களை ஆட்சி செலுத்துவா? சாத்தான். சாத்தான் சொல்றது மட்டும் செய்வீங்க. சோம்பேறித்தனம் மிக மிக மோசமானது. நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். தாவீது அரசன் போருக்கு செல்லக்கூடிய நாட்களில் போருக்கு செல்லாமல் வீட்டில் படுத்து உறங்குகிறான். அதுவும் மாலை நேரத்தில். இன்னைக்கு நம்ம எல்லாம் பல பேர்லாம் பொழுது ஃபுல்லா தூங்க சொன்னாலும் தூங்குவோம். அதுவும் அந்த இளம் பெண்களுக்கு செல்போனு தூக்கம் ரெண்டு இருந்தா போதும், எவ்வளவு நேரம் வேணாலும் தூங்குவாங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் மக்களே. இன்னைக்கு நீங்களும் நானும் இன்னைக்கு இந்த வில்ராம்பட்டியில அஸ்தால மணி அடிச்சு ஜெபம் சொல்றீங்களா? காலைல 5 மணிக்கு? எங்க 5 மணிக்கு அடிச்சு ஜெபம் சொல்றீங்க. இதை நான் நம்பணும். இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். கத்தோலிக்க திருச்சபை இருக்க நாம் தூங்கி கொண்டிருக்கிறோம். நாம தூங்க தூங்க நம்மள்ட்ட வளர்ச்சி இல்லை. எந்த சபை, அது எந்த பிரிஞ்சு போன சபையா இருக்கட்டும், எந்த மதமாக இருக்கட்டும், உங்களுக்கு தெரியுமா, அதிகாலையில் 3 மணி முதல் 6 மணி வரை உள்ள நேரம் நான்காவது சாம வேளை என்று சொல்கிறார்கள். இன்னைக்கு இப்ப இருக்கிற நேரம் முதல் சாம வேளை, மாலை நேரம் 6 மணி முதல் 9 மணி வரை. இது அடங்கும் சாம வேளை, தூங்க போகிற சாம வேளை.
யார் போன்ல யாரெல்லாம் செல்போன் வச்சிருக்கீங்க நல்லா கவனிச்சுக்கோங்க. இரண்டாவது சாம வேளை 9 மணி முதல் 12 மணி வரை அலகையின் சாத்தானின் சாம வேளை. இந்த 9 மணி 12 மணிக்கு தான் அனைத்து அக்கிரமங்களும் பாவங்களும் நடக்குது. தயவு செய்து தூங்க போயிருங்க. அப்போக்கி கடவுள் உங்களை காப்பாற்றுவார். மூன்றாவது சாம வேளை 12 மணி முதல் 3 மணி வரை, அது கள்வர்களின் சாம வேலை, திருடர்களின் சாம வேலை, திருடர்கள் வருவாங்க. நான்காவது சாம வேளை அதிகாலை 3 மணி முதல் 6 மணி வரை ஆண்டவரின் சாம வேளை. இந்த நான்காவது சாம வேளையில் தான் உயிர்த்த ஆண்டவர் மகதலேன் மரியாவுக்கு தோன்றினார். Praise the Lord. கை தட்டுவோமா? ஏன் தெரியுமா? சீடர்கள் கூட பார்க்க முடியல. ஏன்? சீடர்கள் தூங்கிட்டு வந்துட்டாங்க லேட்டா. யாரு சீக்கிரம் போனது? அப்ப மகதலா மரியாவுடைய பிள்ளைகளா இருக்கிற நீங்க இந்த திருவிழாவில இருந்தாவது நம்ம ஊர்ல 5 மணிக்கு எந்திரிச்சு அஸ்தான மணி அடிச்சு நாம இயேசு மகதலமான திரு இருதயமே என் சிநேகமாயிரம், மரியாளின் மாசற்ற திரு இருதயமே இரட்சணியமாயிரம், இருதயத்தில் தாட்சியும் சாந்த குணமுள்ள இயேசுவே எங்கள் இதயத்தை உம்முடைய கொத்தனாகும் சொல்லி சொல்லுங்க. அந்த ஜபத்தை சொல்லக்கூடிய அளவுக்கு நாம மாற்றம் பெறுவோமா? மகதலா மரியாவை பாதுகாவலியை கொண்டிருக்கிற நீங்க அதிகாலையில் தூங்கினால் கண்டிப்பாக சொல்கிறேன், மகதலா மரியா சந்தோஷப்பட மாட்டாங்க. Praise the Lord. Hallelujah. Hallelujah. கடைசியா ஒரு பேய் பார்த்துருவோமா? அது என்ன தெரியுமா? பூசை முடிஞ்சு மீச. அங்கதானே போறோம், சாப்பிட தான் போறோம். இன்னைக்கு அன்னதானம் இல்லையோ? ஐயோ தெரியாம போச்சு, அதனாலதான் நிறைய நேரம் பிரசங்கம் வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். ஆனா உங்களுக்கு தெரியுமா, எங்க அன்னதான சாப்பாடு அதிகமா இருக்கோ அங்க கூட்டம் அதிகமா இருக்கும். ஏகப்பட்ட கிராமத்துல நான் போய் பார்த்துட்டேன். அன்புக்குரியவர்களை, போசன பிரியம், தண்ணி அடிக்கிறவங்க, சிகரெட் குடிக்கிறவங்க, மணிக்கணக்கா டிவி பாக்குறவங்க, கிரிக்கெட் பார்க்கிற பைத்தியம், சினிமா பைத்தியம், எல்லாம் போசன பிரியம். சிக்கன் மட்டன் எதா இருந்தாலும் ஒரு அளவு, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. குறைவா சாப்பிடறனால நோய் வராது, அதிகமா சாப்பிடறனால நோய் வருது. ஆக வில்ராம்பட்டி மக்களே, இந்த 7 பேயில எத்தனை பேய் நமக்குள்ள இருக்குன்னு கொஞ்சம் யோசிங்க, சிந்திங்க. இன்னைக்கு கொடியை ஏத்தியாச்சு. இன்னையிலிருந்து கண்டிப்பா நம்ம அண்ணங்கெல்லாம் தண்ணி அடிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே தண்ணி அடிக்காட்டியும் கொடி ஏறிட்டு திருவிழா எடுத்தோடனே அடிப்பாங்க பாருங்க பாட்டிலு, அது அப்படியே போத ஏறினது இறங்காது, ஒரு மாசத்துக்கு இறங்காது. இன்னைக்கு கொடி ஏறிடுச்சு, எத்தனை பேருக்கு போதை இறங்க போகுதுன்னு தெரியல. சில பேருக்கு குடியில போத, சில பேருக்கு மோகத்துல போத, சில பேருக்கு பதவியில போத, சில பேருக்கு நகையில போத, சில பேருக்கு பட்டுப்புடவையில போத, சில பேருக்கு சீரியல்ல போத, சில பேருக்கு வாட்ஸ்அப்ல போத, சில பேருக்கு பேஸ்புக்ல போத, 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 போத. இந்த போதை பழக்கம், இந்த அடிமை பழக்கம் நம்மை விட்டு என்று போக போகிறது. 7 பேய், இப்பேற்பட்ட 7 விதமான பேய்கள் மகதலா மரியாதை வந்துச்சு. இயேசு ஆண்டவர் விரட்டி அடித்தார். எல்லோரும் சேர்ந்து சொல்லுங்க, அப்பாலே போ சாத்தானே.
அபத்தங்களை நீ போதிக்காதே. பொய்களை, அபத்தங்கள் வேற ஒண்ணும் இல்ல, பொய்களை நீ போதிக்காதே. எல்லாம் சேர்ந்து கை தூக்குங்க. அப்பாலே போ சாத்தானே, பொய்களை நீ போதிக்காதே. சமரசே கிட்டவா, சாத்தானே எட்ட போ. ஆமென்.